Hi hello welcome to cooking and வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அது முள்ளங்கி இங்கே ஜம்மு காஷ்மீரில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. அது அந்த இலையோடு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த இலையிலையும் உங்கள் பரோட்டா இந்த மாதிரி சப்ஜிக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்குவாங்க. அது நம்ம இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முள்ளங்கி பூரி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். காய்ந்த வெந்தயத்தில், நீங்கள் வெந்தயத்தில் காயாமல் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓமம், ஓமத்தை நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா போட்டுட்டா இது மைனஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் தேவைக்கேற்ப கம்மியாக போடுங்க. பத்துலேனா கூட குழம்புல உப்பு இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். முள்ளங்கியை இந்த மாதிரி தோலெல்லாம் மேலே சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், முள்ளங்கி இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணிவிட்டு நம்ம கேரட் திருவுற கிரேட்டரில் வச்சு இந்த மாதிரி நல்லாமே திருவி எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் அவ்வளோ ஒரு தண்ணி சத்து இருக்குது. இந்த கோடை காலத்தில் நீர் சத்து உள்ள காய்கறிகள் பழங்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். பூரினாலே எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் நம்ம முள்ளங்கி போட்டு செஞ்சு பாருங்கள், சுவையும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் தண்ணி நம்மளுக்கு இல்லாமல் வறண்டு போன மாதிரி இருக்கும். நம்ம உணவு ஐட்டமில் காய்கறிகள் பழங்களில் வந்துட்டு நீர் சத்து சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்துக்கு பரவாயில்லையாக இருக்கும். முள்ளங்கியை திருவி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம், ரெண்டு ஸ்பூனு. மறுபடியும் இன்னொரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கோதுமை மாவு, ரவை, முள்ளங்கி, உப்பு, கஸ்தூரி மேத்தி, ஓமம் ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே முள்ளங்கியிலே தண்ணி சத்து உள்ளது. நல்லா எல்லாமே பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாம். இங்கே பஞ்சாப் ரெசிபி இது முள்ளங்கி பூரி. நார்த்து சைடுனாலே முள்ளங்கி நிறைய இங்கே விளைச்சல் நிறைய கிடைக்கிது. நம்மளுக்கு கிடைக்கும் போது முள்ளங்கி கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி பூரியில் முள்ளங்கி போட்டு செஞ்சு பாருங்கள், சுவை நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க தண்ணியெலாம் நிறையா குடிக்காமல் இருப்பாங்க. இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி பூரி வந்து சின்ன சின்னதாகவும் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கலாம். முள்ளங்கி ஆட் பண்ணி இப்போ மாவு சின்ன சின்ன உருண்டையாக ஆட் பண்ணிவிட்டு மாவை திரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கடாய் எந்த சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சினாங்கனாலே சூப்பராக வரும். கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கோங்க. மெலிசாக தேய்ச்சா அப்பளம் மாதிரி வந்துடும். மொத்தமாக தேய்ச்சிங்கன்னா நல்லா உப்பி வரும். சூப்பரான முள்ளங்கி பூரி இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துட்டுருக்கு பூரி. குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய ரெசிபி செஞ்சு கொடுத்துருப்போம். ஆயில் ஐட்டம் வேணான்னிங்கன்னா இதை நம்ம தவாவில் கூட போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம், ரொட்டி மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஆயில் ஐட்டம் அதிகமாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பராட்டா மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நார்த்து சைடில் ஜம்மு காஷ்மீர் சைட்லேயுமே முள்ளங்கி அதிகமாக விளைச்சல் இருக்குது. இவங்க சப்ஜிக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க.
நம்ம பூரி வந்து நம்ம ஊர் சைடில் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். அதில் வந்துட்டு நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணி செய்யும் போது சுவை இன்னும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் பரவாயில்லையாக இருக்கும். ஒவ்வொரு பூரியாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், போடும் போது எல்லாமே உப்பி வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம தேய்க்கிறதுலையும் மாவு பிசைகிறதுலையும் போட்டு எடுக்கிறதுலையும் பூரி நல்லா சூப்பராக வரும். பூரிக்கு மாவு பிசையும் போதே நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலே கொல கொலன்னு போயிடும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா வரும். மாவு போட்டு தேய்க்கிறதா இருந்தால் எண்ணெயிலலாம் மாவு சிந்தும். நீங்கள் மாவு அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எண்ணெயை கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டோட உருளைக்கிழங்கு மசாலா அதோட நம்ம காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையும் மனமும் சூப்பராக இருக்குது. Thank you.